First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அரசியலே வேணாம், ஆளை விடுங்கப்பான்னு சொல்லி விலகிறதுக்கு Vijay தயாராகிட்டாரு. காரணம், Athav Arjuna மாட்டி விட்டதுனால அப்செட் ஆகி போயிருக்காரு Vijay. இந்த சூழ்நிலையில் எப்படியாவது Rahul Gandhi யை சந்திக்கணும்னு சொல்லி மன்றாடி முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்காக தான் Athav Arjuna டெல்லி போயிருக்காருன்னு ஒரு தகவல் வருது. ஆனால் Rahul Gandhi வந்து இந்த நேரத்தில் இந்த பிரச்சனையில் நான் சந்திக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்து விட்டதாகவும் தகவல் வருது. என்ன செய்யறது, எனக்கு முதலமைச்சரும் வேணாம், அரசியலும் வேணாம், ஆளை விட்டால் போதும், என்னை உள்ளே விடாமல் வெளியே வச்சுருந்தா போதுங்கிற அளவுக்கு துடி துடிச்சு போயிட்டு இப்போ கவலையோடு Vijay இருக்கிறாருங்கிற தகவல் தான் வருது. திடீர்னு இவ்வளோ பெரிய மாற்றம் வர்றதுக்கு என்ன காரணங்கிறதுக்கு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தெளிவாக நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபமாக இப்போ எட்டு நாளாக ஆயிடுச்சு. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த கொடுமையான சம்பவம் நம்மெல்லாம் கேட்டு கேட்டு புளிச்சு போன விஷயம், மனசை வேதனைப்பட விஷயம். நாற்பத்தி ஒரு இன்னுயிர்கள் போச்சு. அந்த நாற்பத்தி ஒரு இன்னுயிர்களுக்கு போனதுக்கு பிரதான காரணம் மெயின் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் Vijay அவர்கள் தான் அப்படிங்கிறது இப்போ நல்லா ப்ரூஃப் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த தள்ளுமுள்ளு உண்டானதுக்கு காரணமே அவர் வந்த பஸ்ஸுங்கிறது இப்போ ப்ரூஃப் ஆகிடுச்சு. காரணம் வந்து அந்த நாலு வழிச்சாலை அவ்வளோ பெரிய அகலமான ரோட்டில் டைட்டாக மக்கள் நிற்கிறாங்க. பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இருபதாயிரம் பேரை கூட்டத்தை கூட்டியிருக்கிறீங்க. காரணம் வந்து நீங்கள் வர்றதா சொன்ன நேரம் பன்னிரெண்டு மணி, ஆனால் வந்த நேரம் இரவு ஏழு ஏழரை மணி, கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறீங்க. இந்த ஏழு மணி நேரத்துலேயும் கூட்டத்தை கூட்டினதோடு மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வர்றப்ப வந்து காவல்துறை சொல்லியிருக்காங்க, இது ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை, ஆள் நிறைஞ்சிருச்சு, ஒரு நூறு மீட்டர் தள்ளி நின்று இந்த இடத்துல பேசுங்கிறப்ப அதற்கும் மறுத்திருக்கிறாரு இந்த ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் Vijay அவர்களும். இல்லை இல்லை நாங்கள் சொன்னபடி அந்த ஸ்பாட்டில் தான் போய் பேசுவோங்கிறப்ப போலீஸ் சொல்லியிருக்காங்க, ஏங்க இவ்வளோ நெருக்கடியில் உங்கள் பஸ்ஸு முப்பத்தி மூணு அடி அகலம், ப முப்பத்தி மூணு அடி நீளம், பத்து அடி அகலம் இருக்குது, இவ்வளவுக்கு உள்ளே போனால் ரெண்டு பக்கமும் மக்களை தள்ளுவீங்க, செத்து போயிடுவாங்கன்னு சொன்னால் அது போனால் போயிட்டு போகுதுன்னு வாயினால் சொல்லாமல் மனசில் நினச்சிக்கிட்டு நான் அங்கே தான் பேசுகிறேன்னு புடிவாதம் பண்ணி பஸ்ஸை உள்ளே நவுத்துனதோடைய விளைவு தான் இப்போ எல்லாருக்கும் புரியுதுல. நெருக்கடியாக மக்கள் நிற்கிறாங்க, அவ்வளோ பெரிய பஸ்ஸு உள்ளே போகணும்னா அப்போ என்ன பண்ணணும், பஸ்ஸு உள்ளே போகிற அளவுக்கு அங்கே ரோட்டை கிளியர் பண்ணுங்கிறப்ப ரெண்டு பக்கம் தள்ளுவாங்கல்ல, தள்ளுறப்ப தள்ளி விட்றாங்க, தள்ளு முள்ளாயிடுது. அந்த பஸ் என்ன சாதாரண பஸ்ஸாங்க? அந்த பஸ்ஸை பார்த்தா ஏகப்பட்ட வசதி இருக்குங்கிறாங்க. அந்த பஸ்ஸில் டிரைவர் சீட்டு, டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் Vijay அவர்கள் உட்கார்றதுக்கு ஒரு சீட்டு, டிரைவர் படுக்கிறதுக்கு டிரைவருக்கு பின்னாடி ஒரு அருமையான பெட்டு, அதுக்கு பிறகு பாருங்கள் ஒரு ஹாலு, ஒரு வீட்டுக்குள்ளே பங்களாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஹாலு, அந்த ஹாலுக்கு அடுத்து ஒரு பெட்ரூமு, பெட்ரூமுக்கு அடுத்து வந்து ஒரு டைனிங் ஹாலு, அப்புறம் லெட்டின் பாத்ரூமு, இதெல்லாம் டோட்டல் ஏசி. ஒரு பங்களா டைப்பில் ஒரு காரை வச்சுக்கிட்டு இந்த காரில் நீங்கள் வர்றீங்க எல்லா சகல வசதிகளோட, ஆனால் பன்னிரெண்டு மணிக்கு நான் வருவேன்னு சொல்லி பத்து மணிக்கே மக்களை வர சொல்லி இரவு ஏழு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் காக்க வச்சிங்களே, அந்த மக்களுக்கு உங்களுக்கு இருந்த வசதி ஏதாச்சும் ஒரு வசதி இருந்துச்சாங்க? நிற்கிறதுக்கு இடம் இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சுவாசிக்க காற்று இல்லை, நெருக்கிறாங்க, உணவு இல்லை. இப்படி ஒரு கொடுமையான மக்களை நம்ம பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் காக்க வச்சிருக்கோமே, நம்ம காரில் இவ்வளோ வசதியாக இருக்கமே, அவன் நிலைமை என்ன ஆச்சுன்னு கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பார்த்தீங்களாண்டு இப்போ கோர்ட்டு கேட்ட பிறகு தான் ஆகா நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது Vijay அவர்களுக்கு புரிய வருது. உங்களால் ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே வெளியில் நிற்க முடியல, இவ்வளோ வசதியான தனி ஹெலிகாப்டரில் வர்றீங்க, இப்படி சூப்பரான பஸ்ஸில் வர்றீங்க, இருபது நிமிஷம் நீங்கள் வந்து நிற்க முடியாத உங்களுக்கு இப்போ பதிமூணு மணி நேரம் பத்து மணி நேரம் மக்கள் கால் எடுக்க நின்றுருக்கிறான், அவனையும் தள்ளி விட்டு கொன்று விட்டியலை, இது நியாயமானு தான் கோர்ட்டு கேட்டிருக்குது. இதை வேற ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி இதை திசை திருப்பி காவல்துறை மேலேயும் திமுக அரசு மேலேயும் முதலமைச்சர் மேலேயும் பழிய போட்டு ஒரு அரசியல் பண்ணலான்னு முயற்சி பண்ணியிருக்குது இந்த விஜயோடைய கட்சி ஆளுகளும் பாஜகவும். அந்த திட்டமும் பலிக்கலை. காரணம் வந்து ஒரு பொய்யை சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லாதனால இப்போ அவங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு Vijay அவர்களுக்கு வந்து சாவி கொடுத்து விட்டு நீங்கள் ஏதாச்சும் வாயில் வந்து அதை பேசுங்க, அப்படியாவது ஸ்டாலின் அவர்களுக்கு கோபம் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாருன்னா அதை வச்சு நீங்கள் அனுதாபம் தேடிக்கிட்டு ஒரு கலவரத்தை, இப்போ அவருடைய ரசிகர்கள்லாம் தான் தெரியும்ல, அப்படியே துடி துடிக்கிற ரசிகர்கள். அதுதான் ஒரு ரசிகர் சொல்கிறானா, ஒரு புள்ள செத்து போனால் என்னங்க, அடுத்தவளை புள்ள பெற்றுக்கலாம்ல, எங்கள் தளபதி போயிட்டாருன்னா அவர் என்ன செய்ய, அப்படி பேசுகிற ஆளுங்க இருக்கிறப்ப என்னங்க செய்ய முடியும்? இந்த மாதிரி ஆளுகளை வந்து கலப்பி விட்டோம்னா தமிழ்நாடு பூரா கலாட்டா உண்டாகும், சட்டம் ஒழுங்கு வந்துடும், மேலே நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க, எதையாச்சும் சொல்லி திமுக அரசை வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டு அரசியல் பண்ணலான்னு திட்டம் போட்ட பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு இந்த திட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் கொஞ்சம் கூட இடம் கொடுக்கல. அவர் ரொம்ப பொறுமையாக, நீ என்னதான் சொல்லு எனக்கு ரோஷம் வராது, எனக்கு மெயினாக வந்து இறந்த மக்களை பாதுகாப்பாக அவன் வீட்டுக்கு சடலத்தை அனுப்பணும், காயம்பட்டவனை பாதுகாப்பாக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு அவனை வந்து மேற்கொண்டு செத்து போகாமல் பாதுகாக்கணும், அது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இடம் இல்லையா தனியார் ஆஸ்பத்திரிலையாச்சும் சேர்த்து அவனுக்கு சிகிச்சை விடுங்க, அதுக்குள்ளே பணத்தை நான் தர்றேன்னு சொன்ன ஸ்டாலின் அவர்களும் செந்தில் பாலாஜியும் சொன்னதுனா இப்படிலாம் செஞ்ச ஒன்று தான். ஆக என்னடா இவங்களை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது போல இருக்கே அப்படின்னு இந்த பாஜக வந்து துடி துடிக்க ஆரம்பிச்சிருக்குது.
அதான் ஏற்கனவே நம்ம மூதறிஞர் ஹெச் ராஜா சொல்லியிருக்காருல, Stalin is more dangerous than Karunanidhi. அது என்ன பொருள் தெரியுங்கள? கருணாநிதியை விட ஸ்டாலின் வந்து டேஞ்சரான ஆள் அப்படிங்கிறத ஹெச் ராஜா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. Vijay தான் புரிஞ்சு வச்சுக்கல. என்னென்னமோ சீண்டி பார்த்தாரு, கொஞ்சமாச்சும் அசையலையே ஸ்டாலின். மக்களை பாதுகாக்கிறதுக்கும் மக்களுக்கு வைத்தியம் கொடுக்கறதுக்கும் அவங்களுக்கு நிவாரணம் பண்ணுறது இந்த வேலையில் பாருப்பா, என்ன எதை வேணாலும் சொல்லட்டும், எனக்கு ரோஷமே வராது, கோர்ட்டும் மக்களும் சொல்லுவாங்க, அப்போ பார்த்துக்கோன்னு கம்முன்னு இருக்கார்ல. இதுதான் இப்போ Vijayக்கு வந்து அடி வைத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாச்சும் இவருக்கு வந்து ஒரு குற்ற உணர்வே இல்லைங்க. குற்ற உணர்வு இருந்தால் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போன இடத்துல அஞ்சு நிமிஷம் நின்று எவனுக்காச்சும் பார்த்துருக்கலாம். இல்லை த அந்த கரூரில் ஒரு இடத்துல தங்கி இருந்து அதற்கான ஏற்பாடுல கட்சிக்காரனை செய்ய சொல்லியிருக்கலாம்ல. ஒரு புள்ள நீங்கள் இல்லையே, Vijay இல்லை, Athav Arjuna இல்லை, புஸ்ஸி ஆனந்த் இல்லை, ஜான் ஆரோக்கியசாமி இல்லை, சிடிஆர் நிர்மல்குமார் இல்லை, யாருமே இல்லை, எந்த ஒரு கட்சி நிர்வாகிகள் எவனுமே இல்லை, எல்லாரும் ஓடி போயிட்டீங்களே, இது என்ன நியாயம்? அப்போ உங்கள் மேலே குற்ற உணர்வு உங்களை உறுத்தி இருக்குல்ல, அப்படி போனீங்களே. அப்போ தான் கோர்ட்டு கேட்குது, இது என்னையா கட்சி, இதுக்கு பேர் கட்சியாயா? அது கட்டுப்பாடு இல்லாத தொண்டர்கள் கொண்ட கட்சி. எல்லாம் இப்போ ஸ்பீக்கர் பாக்ஸில் ஏறுறான், டிரான்ஸ்ஃபாரத்து மேலே ஏறுறான், கடையில் போட்டிருக்க கொட்டாயை பிச்சுக்கிட்டு மேலே வர்றான், சீட்டு போட்டிருக்கான், சீட்டு மேலே ஏறி சீட்டோடு நலிய விழுந்து மக்கள் மேலே விழுவுறான், பஸ்ஸை உள்ளே விட்டு நெருக்கடி பண்ணி மக்களை சாகடிச்சுட்டு ஓடி போயிட்டான். ஏங்க, மெட்ராஸிலேருந்து கரூர் வர்றதுக்கு ஏழரை மணி நேரம் லேட்டு, நாற்பத்தி ஒரு சாவடிச்சவொடனே எப்படியுமே ஒரு மணி நேரத்தில் திருப்பி மெட்ராஸ் போயிட்டீங்க. அப்போ உங்களால் எப்படியும் நினச்சாலும் வர முடியுங்கிறது இப்போ நல்லா தெளிவாகி தெரிச்சுல. இப்படி தெரிஞ்சு மெட்ராஸில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? இத்தனை பேரை க கொல்றதுக்கு காரணமாக இருந்த இந்த பஸ்ஸுக்கு வந்து ஆயுத பூஜை நடத்திருக்கிறீங்க. அதுதான் இப்போ எல்லாரும் வைத்தறிச்சலாக சொல்கிறாங்க. நீ நல்லா சிறப்பாக செஞ்சுட்ட ராசா, தள்ளி விட்டு நாற்பத்தொரு பேரை காலி பண்ணிட்ட. நம்மளை தேடி வந்த நம்ம ரசிகர்களை வந்து ஃப்ரெண்டு வெளில ஒரு அடி அடித்து தூக்கிட்ட அப்படின்னு அந்த பஸ்ஸை பாராட்டுற மாதிரி அதுக்கு வந்து ஆயுத பூஜை பண்ணி இனிப்பு கொடுத்துருக்காங்கன்னா இதை விட கேவலம் என்ன இருக்குன்னு இப்போ ரொம்ப பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் அந்த நீதியரசர்கள் சொல்கிறாங்க, இந்த பஸ்ஸை ஏன் நீ வந்து அரெஸ்ட் பண்ணலை, பஸ்ஸை நீ வந்து பறிமுதல் பண்ணியிருக்க வேணாமான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நீதிபதி அவர்களுக்கு வந்து கடும் கோபத்தை உண்டாக்கிருச்சு இப்போ பாஜக இந்த தாவேக்காவோட செயல்கள். இப்போ தாவேக்காவோட எப்படியாச்சும் நம்ம முட்டு கொடுத்து இவங்களை காப்பாற்றிடலான்னு பாஜக தானே இந்த தவெகவை உருவாக்கி விட்டுச்சு. அதை காப்பாற்றுறதுக்கு ஒரு எட்டு பேர் அனுப்பிச்சிச்சு. உலக மகா ஞானி, அறிவு அறிவு சிறந்த நீதியில் பெருசாக விளங்குன ஹேமமாலினி அம்மா வர்றாங்க. அவங்க தலைமையில் எட்டு பேர் வர்றாங்க. எந்த பருப்பும் இங்கே வேகலை.
இவர் சைலண்டாக என்ன பண்ணிட்டாரு ஸ்டாலின், இங்கே வாங்க, ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை கமிஷன், அது ஒரு பக்கம் நடக்கட்டும். வடக்கு மண்டல ஐ ஐஜி அஸ்ரா கார்க், அவர் வந்து சூப்பரான ஆள், அவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். அவர் நடவடிக்கைன்னு எடுத்தாருன்னா கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போட்டு தாக்கிடுவார். அவரை விட்டு நீங்கள் இதை ஆய்வு பண்ணுங்க. போட்ட உடனே தான் அடி வயிறு கலைஞ்சு போயிட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, என்னை தேவையில்லாமல் மாட்டி விட்டியா புஸ்ஸி இந்த ஆதவ் என்னன்னா, ஆதவ் என்ன பண்ணிட்டார், ஓட்டமாக தண்டோ அவர் ஒரு பிளேட் எடுத்து டெல்லிக்கு போயிட்டார். இப்போ ஆதவ அர்ஜுனாவும் விஜயும் புஷியும் என்ன முடிவு எடுத்துட்டாங்க, ஐயோ நம்ம பாஜக பேச்சை கேட்டுக்கிட்டு கட்சி ஆரம்பித்ததும் தப்பு, இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அஞ்சஞ்சே கூட்டம் நடத்தி அஞ்சஞ்சு அஞ்சு பேர் ஆறு பேர் நாலு பேர் பத்து பேர்னு கொண்டுக்கிட்டு வந்தால் இப்போ நாற்பத்தோரு பேரில் வந்து நின்றுச்சு. இனி மக்கள் நம்மளுக்கு வந்து ஆதரவு அளிக்க மாட்டாங்க போல இருக்குது, சட்டமும் நம்மளுக்கு பா ரொம்ப எகெயின்ஸாக இருக்குது, நம்ம என்னென்னமோ பழி சொல்ல பார்த்தோம் அதுவும் நடக்கலை, இப்போ என்ன செய்கிறது, ஐயோ நம்மளுக்கு அரசியலும் வேணாம் ஆட்சியும் வேணாம் முதலமைச்சர் சீட்டு வேணாம், ஜெயிலுக்கு போகாமல் இருந்தால் போதும் சாமி, என்னால் இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலே வெளியில் நிற்க முடியாது ஐயா, நான் எப்படியா ஜெயிலில் இருப்பேன், என்னை காப்பாற்றியாண்டு Vijay புலம்ப. அதுக்காக எப்படியாவது இப்போ அவங்களுக்குள்ளே என்ன திட்டம் மாறிடுச்சான், பாஜக கூட்டணி கூட வேணாம், நம்ம காங்கிரஸ் கூட சேர்ந்தா கூட பரவாயில்ல, அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், Rahul Gandhi யை காலை கையை பிடிச்சி ஐயா எப்படியாச்சும் என்னை காப்பாற்றிரு சாமின்னு, எனக்கு நான் ஓட்டுலையும் நிற்கல கட்சியிலையும் நிற்கல ஒன்றும் வேணாம், ஸ்டாலின் வந்து அவருக்கு அவருக்கு கோபமும் வர மாட்டேங்குது, ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாரு, என்னை அரெஸ்டும் பண்ண மாட்டேங்கிறாரு, என்னை வந்து நம்ம எப்படியாச்சும் காப்பாற்றி விடு சாமின்னு கெஞ்சுறதுக்கு ஆதவ அர்ஜுனாவை வந்து தூது விட்டுருக்கிறதா தகவல் வருது. ஆனால் Rahul Gandhi என்ன, அவர் ஒன்றும் விவரம் முடியாத ஆளா, அவர் க்ளீனாக பார்ப்பார்ல, உன்னை இப்படி விட்டால் நாட்டில் உள்ள மக்கள் பூரா வெள்ளிக்கிழமை எடுத்து சனி வந்து நாசமாக போயிடும், நாடு குட்டிச்சோறு ஆயிரும், விடமாட்டேன்னு அவர் உறுதியாக இருக்கிறாரு. அவர் எப்படி இவரோட கூட்டணி சேருவார்? திமுகவோட கூட்டணி சேர்ந்தால் கேரண்டி சீட்டு. இப்போ தமிழ்நாட்டு நிலவரம் என்ன, பாஜகவுக்கு இங்கே ஓட்டு கிடையாது, அதிமுகவுக்கு அதோட வேல்யூவேஷன் குறைஞ்சி போச்சு பாஜகவோட சேர்ந்ததுனால. கொஞ்சம் நெஞ்சம் இளைஞர்கள் ஓட்டு வரும்னு எதிர்பார்த்த தவெகவுக்கு ஒன்றும் இல்லாமல் போச்சு. உங்களை நம்பி எப்படி Rahul Gandhi உங்கள் பக்கம் வருவார்? இது கற்பனைக்கு எட்டாத ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்த்து கலைஞ்சு போய் நிற்கிறாரு Vijay அப்படிங்கிற தகவல் வருது. இதில் வந்து கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் எல்லாரும் நடக்கிறாங்கிறதுக்கு உதாரணம் பாருங்க. இனிமேல் இந்த கட்சியில் வந்து எவனுமே வந்து துணிஞ்சு இறங்க மாட்டான். இப்போ வந்து அந்த கரூர் மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, அந்த கரூர் மாவட்ட செயலாளரை வந்து கைது பண்ணிட்டாங்க. அப்போ புஸ்ஸி ஆனந்திட்ட வந்து சொல்கிறாங்க, அவர் அவர் மேலேயும் அவர் மேலேயும் இந்த நிர்மல்குமார் மேலேயும் அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அவருக்கு பு புஸ்ஸி சொல்கிறாரு, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்க, எல்லாமே அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் தாங்க, அவரை பிடிச்சி உள்ளே போடுங்க, என்ன விடுங்கிறார். அடப்பாவியலா, நீ சொல்லித்தானே அந்த ஆள் செஞ்சான்.
இப்போ என்ன நினைப்பாங்க, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்ட செயலர் நகர செயலாளர்லாம் ஐயோ இவங்களுக்கு வேலை பார்த்தோம்னா நம்ம பொண்டாட்டி பிள்ளைய விட்டு நம்ம போய் உள்ளே போய் சாகணும், இவனு ஜம்முன்னு ஏசி ரூமில் எல்லா வசதியோடு இருந்துக்கிட்டு வேலையை பார்ப்பாங்கடா, இனிமேல் இந்த கட்சி நம்மளுக்கு லாயக்கப்படாதாங்கிற முடிவுக்கு தமிழ்நாடு பூரா உள்ள நகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகம் எல்லாம் வந்துட்டாங்க. ரசிகர் கூட்டங்களும் இனிமேல் வெளியே போனால் வீட்டில் வந்து என்ன கிடைக்கும், விளக்கமாத்தாடி தான் கிடைக்கும். பொம்பளையெல்லாம் உஷாராயிட்டாங்க. ஏன்டா நீ போய் சாவறதும் இல்லாமல் ஆளுகளை கூட்டிகிட்டு போய்ட்டு சாவடிச்சு நாசம் பண்ணிடாத, எவனும் போகக்கூடாதுடான்னு எல்லா வீட்லையும் இப்போ உறுதியாகிட்டாங்க. தமிழக வெற்றிக்கழகம் கதை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற நிலையை உணர்ந்து தான் இப்போ Vijay வந்து ஆட்சியும் வேணாம், அதிகாரம் வேணாம், முதலமைச்சர் சீட்டு வேணாம், ஆளை விடுங்கடா சாமின்ட்டு Rahul Gandhi யை சந்திக்கிறதுக்கு துடிக்கிறாரு. அவர் சந்திக்க மறுக்கிறாரு. ஆக நடக்க போகிறது என்னவோ, இந்த கட்சிக்கு மூடு விழா அதை அவரே ஏற்படுத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.